திருநெல்வேலி மேலப்பாளையம் ரவுண்டானா அந்த பகுதியில் வந்து முருகன் அப்படிங்கிறவருக்கு சொந்தமான நிலம் இருக்குது. அவருடைய இடத்துல அவர் வந்து ஒரு விநாயகர் சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை வந்து அகற்றி இருக்கிறார்கள். இதை அங்கே கேட்க போன இந்து முன்னணியுடைய வழக்கறிஞர் குற்றாலநாதன் மற்றும் அவரோடு சேர்ந்த நெல்லை கோட்ட செயலாளர் பிரம்மநாயகம், இப்போ மாவட்ட செயலாளர் சங்கர், விமல், செந்தில்குமார், ராஜசெல்வம், துரைராஜ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களையும் கூட சேர்த்து கைது பண்ணி அங்கே ஒரு திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த செயலை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து பிள்ளையார் கோயில். மேலப்பாளையத்தில் நீங்கள் வந்து ஒரு பள்ளிவாசல் என்க்ரோச் பண்ணியிருக்கான், இல்லை திரேஸ்புரம், இல்லை ஹை கிரவுண்டு பகுதி, பாளையங்கோட்டை, அந்த பகுதிகளில் அங்கே ஒரு குருசு கட்டியிருக்கான் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஆட்சி என்ன செய்யும்? உடனே பண்ணுங்க, கோச்சிக்காதீங்க பாய், கோச்சிக்காதீங்க அல்லேலுயா அவரை அப்படின்னு அவங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கானே, நான் போட்ட பிச்சையில் நீ வந்து ஆட்சின்னு இருக்கான். பிச்சைக்கார பயலுக்கு போய் எப்படி கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு நோக்கர்கள் கருதுவாங்க. அந் நாம் அந்த மாதிரி சொல்ல மாட்டோம்.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது.
ராமகோபாலன் நம்மளை அப்படியே வளர்த்துருக்காரு. இவனுங்களுக்கு இந்துன்னா பிடிக்கவே பிடிக்காது. டெங்கு மாதிரி மலேரியா மாதிரி இதை ஒழிப்பேன் அழிப்பேன்னு பேசின ஆட்சி, அதுவும் வந்து தனியார் இடத்துல இந்த விநாயகரை வச்சு வழிபடுறாங்க. அதுவும் அவங்களுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் திருட்டு பயலுக போய் இது பண்ணுற மாதிரி பாஞ்சி எடுத்துட்டு போய் அதுக்கு தடுக்கிறதுக்கு கால காலையில் போன குற்றாலநாதனையும் பிடிச்சி இதில் கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வைக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஜனநாயக ஆட்சி, அனைவருக்கும் சமமாக கருதக்கூடிய ஆட்சி. எனக்கு ஒரு விஷயம்தான் நினைவுக்கு வருது, ரெண்டு மூணு விஷயம். ஒன்று வந்து சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஆள் வந்து ஈவேராக்கு நான் சிலை வைக்கிறேன் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் இவங்க கொண்டு போய் அந்த சிலையை அங்கேருந்து எடுக்கக்கூடாது, அவருடைய தனியார் இடத்துல வைக்கிறேன்னு ஒன்று வச்சுக்க அப்படின்னு கொடுத்தாங்க.
அது அகற்றணும்னு சொன்ன வட்டாட்சியரையோ யாரையோ உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ண
டிரான்ஸ்ஃபர், இம்மிடியட் டிரான்ஸ்ஃபர். அதை வந்து பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துன்னு சொன்னோன்னா அவருக்கு அங்கே டிரான்ஸ்ஃபர். ஏன் சொந்த இடம் நான் சாமி கும்பிட்டுக்கிறேன்னு நீ சாமியே கும்பிடக்கூடாது. என்னை என்னை கேட்டால் இன்னும் ஜிசியா வரி போடாமல் இருக்காங்களே அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும்.
இல்லை, அதுதான் கோயிலில் வசூல் பண்ணுறாங்க.
ஆ, கோவிலில் இருக்கட்டும், அது நீ ஏன் கோவிலுக்கு வரேங்கிறதுக்கு.
ம்
நீங்கள் இந்துவா வாழணும்னாலே வரி போடுறேன்டா உன் மேலே உனக்கு, நீ ஒன்று வெட்டிக்க இல்லை பால் போடுற சாப்பிடவா அப்படிங்கிற லெவலில் தானே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே இருக்குது.
ம்
நல்லா கவனிச்சு பாருங்க.
இப்போ இந்த சம்பவம் மேலப்பாளையத்தில் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மேட்டுப்பாளையத்தில் சட்டவிரோதமாக ஒரு மசூதி இருந்தது, அது உடனே அகற்றப்படணும்னு நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிடுச்சு. ஆனால் அந்த மக்கள் வந்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. அந்த மசூதியை அகற்றினால் சட்ட பிரச்சனை வரும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும்னு அந்த எம்எல்ஏ செல்வராஜ் வந்து முதல்வருக்கு கடிதமே எழுதின அந்த செய்தியை நம்ம பார்த்தோம்.
ஆ, இல்லைன்னாலும் அவங்களே தூண்டி விடுவாங்க.
அவங்கள ஜமாத்தை கூப்பிட்டு பாய் நீங்கள் போராடுங்க. நான் உதாரணம் சொல்கிறேன், நான் போகிற போக்கில் சொல்ல.
இப்போ இப்போ திண்டுக்கல்ல அந்த மைதானத்துக்காக நீங்கள் போராடுங்க அப்படின்னு சொன்னாங்களே.
அவங்க அவங்க அங்கே கிறிஸ்டினை தூண்டி விட்டு காலாகாலமாக நீங்கள் இந்த இடத்துல ப்ரேயர் பண்ணுற இடம், இந்த ப்ரேயர் பண்ணுற இடத்துல மாரியம்மாவுக்கு கூழ் ஊத்துறேன்றாங்க, எப்பேற்பட்ட நீங்கள் வந்து சைத்தானுக்கான படையலையா இங்கே போடுறது அப்படின்னு தூண்டி விட்டு தான் அங்கே போராட வச்சாங்க.
ம்.
இங்கே கோயம்பேடில் ஒரு மசூதியை அகற்றுன்னு சொல்லி நீதிமன்றம் ஆணையிட்டு உச்ச நீதிமன்ற ஆணையை பிறப்பிச்சோன்னா போடா ஹைகோர்ட்டு அப்படின்னு தமிழக ஆட்சியை சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து சொல்லுது.
ஆ. உச்ச நீதிமன்றம்.
நம்ம ராஜா அண்ணன் சொன்ன ஹைகோர்ட்டு அப்படின்னு சொல்லி அதை எப்படி இவங்க சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ ஐநா சபையோ மக்கள் தீர்ப்போ இல்லை மக்களுடைய விருப்பமோ அதெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. பாய் கோச்சிக்கூடாது. பாய் கோச்சிக்கிட்டாருன்னா எங்களுக்கு அப்படியே ஆசனமாய் திகு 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 திகுன்னு எரியும். அவர் இவங்க கோச்சிக்கிட்டாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் கோச்சிக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு சோறே இறங்காது, தூக்கம் வராது. அந்த லட்சணத்துல தான் சரி அப்போ நீங்கள் எப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் ம நவத்வாரமும் எப்போ குளிர்ந்துருக்கும், நீங்கள் எப்போ சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு இந்த உடன்பிறப்பை திராவிட்ஸை கேட்டிங்கன்னா, எப்பெல்லாம் இந்து கோவிலுக்கு நாங்கள் துன்புறுத்தல் ஈடுபடுறோமோ, எப்பெல்லாம் இந்து கோவிலை இடித்து தள்ளுறோமோ, எப்பெல்லாம் இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில் நாங்கள் குறுக்கிடுறோமோ, எப்பெல்லாம் இந்துக்களை நாங்கள் குரூரமாக விமர்சிக்கிறோமோ, எப்போ இந்து தர்மத்தை நாங்கள் கேவலமாக பேசுகிறோமோ, அப்பெல்லாம் எங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. எங்களுக்கு பெரிய அளவில் படையல் போட்டு ஆட்டுக்கறியெல்லாம் வெட்டி நாங்கள் தொடக்கறியிலேருந்து எல்லாம் சாப்பிட்ட ஒரு சந்தோஷம் திருப்தி இருக்குங்க. நல்ல ஒரு பட்டை சாராயம் குடித்த ஒரு திருப்தி இருக்குங்க அப்படின்னு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியானது அவ்வளோ ஒரு வன்மத்தோட செயல்படுற இந்த ஆட்சி. அது இது இதில் வந்து காரணம் என்னென்னா, ஒருவேளை நாளைக்கு மோடி வந்து நீங்கள் டாய்லெட் போயிட்டு கையை கழுவணுங்க, சோப்பு போட்டு நம்ம வலது கையால் தாங்க சாப்பிடணும், பீச்சாங்கையால் சாப்பிடக்கூடாது அப்படின்னு மோடி பேசணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன் சொல்லுங்க?
ஆ, அதுக்கு நேர்மாறாக அவங்க பண்ணுவாங்க.
இவனு என்ன பண்ணுவானுங்க, ஏய் மோடி போடா டேய், நாங்கள் இதால் கழுவுவோம், நாங்கள் ஆனால் சோப்பு போட்டு கழுவ மாட்டோம், நாங்கள் இந்த கையாலேயே சோறு திம்போம், நீ என்னடா மோடி சொல்றது அப்படிங்கிற அளவுல தான் இவங்களுடைய வக்கரம்.
இதாலே சார். இது
மனசு முழுக்க அவ்வளோ வன்மம் இந்த பயலுக்கு. அந்த மாதிரி நான் உதாரணம் ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். பாரத மாதா அது பிஜேபிக்கு சொந்தமானதா? சங்கத்துக்கு சொந்தமானதா? ராமகோபாலன் நம்மளுக்கு சொந்தமானதா? இந்து முன்னணிக்கு சொந்தமானதா? பாரத மாதா இந்த நாட்டையே நம்ம தாய்நாடா பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஹெச் ராஜா, அண்ணன் இலகணேசன், மறைந்த இலகணேசன், அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், சி பி ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் இந்த பாரத நாட்டை, தாய் திருநாட்டையே தெய்வமாக போற்றி வணங்கக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் நம்ம நம்ம கூடவே இருந்து இருக்கிறவங்க.
நேற்று உரையில கூட பாரத மாதா வணங்கிட்டு தான், த- அதுவும் தமிழ்லேயே பேசிட்டு தான் உரையை தொடங்கி இருக்கிற முதல் உரையே.
நீங்கள் இதே மாதிரி விஷயத்த சுப்பிரமணிய சிவா, கப்பலோட்டிய தமிழர் வ உ சி, திருப்பூர் குமரன் மாதிரி எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களும் வந்தே மாதரத்தையும் பாரத மாதாவையும் போற்றி புகழ்ந்து வணங்கிய தேசம் இது.
சிபி ராதாகிருஷ்ணன்
அந்த பாரத மாதாவோட சிலையை விருதுநகர் மாவட்ட அலுவலகத்தில் கொண்டு போய் வைக்கிறோன்னு ஒன்று வைக்காத, நீ இங்கே வைக்கவே கூடாது, பாரத மாதாவை நீங்கள் கும்பிடவே கூடாது.
தனியார்
வேற எங்கடா கும்பிட முடியும்? ஆப்கானிஸ்தான் இல்லையா, இல்லை மேலப்பாளையத்துலையா? நீங்கள் பாருங்களேன், ஆப்கானிஸ்தான்ல என்ன சுச்சுவேஷனோ அதே சுச்சுவேஷன் தானே மேலப்பாளையம். பாகிஸ்தான்லேயோ வங்கதேசத்துலேயோ நீங்கள் போய் நான் பிள்ளையார் கோவில் கட்டுறேன் சொல்ல முடியுமா?
இருக்கிற இஸ்கான் கோயிலெல்லாம் உடைக்கணும்ல சொல்லி
அடிச்சு உடைச்சு சோறு போட்டவனே கழுத்துல குறவலையில கத்தியை வச்சு சொருவி கிழிச்சு நரவேட்டை ஆடின கும்பல் வங்கதேசத்துல இருக்கிற கும்பல், நன்றி விசுவாசம் இல்லாத கும்பல். அதே மாதிரிதான் இங்க என்ன சொல்றாங்க, அங்க ஏதோ ஒரு இந்து வச்சிருக்காங்க, அவங்க கும்பிட்டு போறாங்க. லக்கதீனுக்கும் வலியதீன், அவரவர் மதம் அவரவருக்கு. எங்கள் என்ன மணி, ஒப்பற்ற மணி நபிகள் சொன்னார் அப்படின்னு இதை சொல்லிட்டு, அந்த இங்க பாருங்க, இந்த விக்கிரக ஆராதனை எங்களுக்கு ஒத்து வராதுங்க, எங்கள் மார்க்கத்துக்கு எதிரானது, அதை எடுத்துடுங்க.
நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அதில் ஐயப்பன் மாலை அணிந்த இந்துக்களுக்கு அற்புதமாக அவங்களுக்காக சாப்பாடு பரிமாறிய முஸ்லீம் குடும்பம் அவங்களுக்கு விருந்தெல்லாம் வச்சு
நான் என்ன பண்ணேன், எனக்கு இப்போ கால் பிரச்சனைனால சபரிமலைக்கு போகிறதில்ல. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முன்னாடிலாம் சபரிமலைக்கு போகும்போது எங்கள் குருநாதர் ஓமாமலி இருக்கார். என் கூட பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க, இப்போ பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருக்கிறவர், திமுகவோட கிளைக்கழக செயலாளர்லாம் இப்போ எங்கள் கூட சபரிமலைக்கு வந்தாங்க. நாங்கள் போகும்போது பேட்டை தொழணும், இதுக்கு போகணும், வாவர் இதுக்கு போகணும். நாங்கள் ஏன்யா நம்மளும் மாலை போட்டிருந்தா சத்த இது கூட நம்ம காதில் வாங்காமல் போவோம், இல்லை இல்லை அங்கே போனோம். நாங்கள் அங்கே போனோடனே எனக்கு என்னன்னே தெரியலிங்க, வாவர் வந்து என் உடம்புல இறங்கிட்டார். ஏய், எனக்கு இன்னி வரைக்கும் எனக்கு புரியாத ஒரு ஆச்சரியம். எனக்கு வந்து சாதாரணமாக அந்த ஆவேசம் வந்ததோ, சாமி வந்ததோ, அந்த இது வந்ததோ, அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் அங்கே மட்டும் எனக்கு எப்படின்னே தெரியலிங்க. இது வரைக்கும் it's a medical miracle for me. அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் வாவரே வந்து எனக்குள்ளே இறங்கி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு.
என்ன செஞ்ச?
திருநீர் கொடுக்குற நீ திருநீர் வைக்கணுமா இல்லையா அப்படின்னு அங்கே பாய் கொடுப்பார்ல, அதை கேட்க சொல்லிட்டாரு என்ன வாவர். அதை கேட்டு நான் அதையும் வேற பூசி விட்டுட்டேன். அவருக்கு வந்து என் நீங்கள் சிரிக்கிறீங்க, எனக்கு வந்து என்னுடைய இறை அன்பழகன்னு இப்போ எங்கள் ஊர் திமுக கிளைக்கழக செயலாளர் அவரும் ஒரு எங்கள் ஊர் முதலியார், அவங்கெல்லாம் சாட்சி.
ஆ நல்ல வேலை.
என்னங்க எங்கே இருந்து தான் அப்படி ஒரு இது வந்ததுன்னே தெரியலைங்க. என் உடம்புக்குள்ளே வாவர் வந்து அவனுக்கு திருநீரை பூசு, அவன் பூசிக்காமல் இருக்கான், நான் சொல்கிறேன் நீ செய்டா அப்படின்னு பூசி விட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதோ கலைபரம் ஆகி அதுக்கப்புறம் தாங்க எனக்கு தன்னினைவுக்கு வந்தேன் நான்.
ஸோ அவர் விபூதி கொடுப்பாரு, ஆனால் வச்சுக்க மாட்டார்.
அப்படி வச்சுக்க மாட்டார் வச்சுக்க மாட்டார். அது வந்து ஹராம்.
நீங்கள் கொடுக்கலாம், அந்த பணம் ஹராம் இல்லை, ஆனால் அந்த பணம் வாங்கும்போது ஹராம் இல்லை, ஆனால் அதுக்காக நீங்கள் திருநீர் பூசிக்கிறது ஹராம். அது வந்து வாவரோட நண்பர் தான் ஐயப்பன். நண்ப அவருக்காக புலிப்பால் கொண்டு வந்தாருன்னா அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவருக்காக அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆனால் ஐயப்பன் வந்து வாவருக்காக என்ன வேணால் செய்வார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது தெரிஞ்சவங்க சொல்லிட்டோம். இந்த மாதிரி மேலப்பாளையத்திலேயே இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுவும் வந்து காவல்துறையோட நடவடிக்கை இது. அப்போ காவல்துறை யாரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு? நம்ம தத்தி முதல்வர் பெரிய தத்தி கையில தான் தமிழக காவல்துறையே இருக்கு. அவங்களுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய காவல்துறை, விருதுநகர் ஒரு உதாரணம் சொன்னேன்னா, கன்னியாகுமரியில் இதே மாதிரி இன்னொரு
ஆமாம், சொந்த இடத்துல ஒரு இது பாரத மாதா சிலை வைக்கிறப்ப அதை சாக்கெல்லாம் போட்டு போத்துனாங்க.
அங்கேயும் சாக்கை போட்டு போத்தி பாரத மாதா சிலையை வைக்காதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் விருதுநகர்லேயும் கன்னியாகுமரியிலையும் சட்ட போராட்டம் நடந்தது. ரெண்டாயிரத்தி எட்டா ஒம்போதான்னு சரியா ஞாபகம் இல்லை. நான் நாகர்கோவிலில் என்னுடைய தொழில் விஷயமாக போயிருந்தபோது அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் காலையில் தம்பி நாலு மணிக்கு ரெடியாக இருங்க, திருப்பதி கோவிலுக்கு இங்கே பூஜை போடுறாங்க, கட்ட போகிறாங்க, விவேகானந்தா கேந்திராவில் அண்ணாச்சி தான் அழைச்சிட்டு போனார். அன்னைக்கு பார்த்தா பூமி பூஜை நடந்தது அப்படின்னு செய்தி வரும்போது இன்னொரு செய்தி மாலை பத்திரிகையில், கன்னியாகுமரியில் பெருமாள் கோவில் கட்ட கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு, கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலம் எந்த ஊர்லயாவது உண்டா?
அதே போல் விருதாச்சலத்தில் அம்பேத்கர் சிலையே இருக்கக்கூடாதுன்னு டிஎன்டி.
அது இவங்க போய் சொன்னோம், திருமாவளவன் அப்படியே பதறி அடிச்சு போய் இந்த சிலையை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம். அது என்ன இது தெரியுமா, அந்த ஊர் பேர் பட்டினம், என்ன பட்டினம், அந்த ஊரில் தான் விருதாச்சலம் பக்கத்தில், நீங்கள் அந்த சிலையை அது ஹராமுங்க, இருக்கக்கூடாதுங்க, எடுத்துங்கன்னு இவர் எழுதி கொடுத்துட்டாரு. அப்புறம் அந்த க அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் திரண்டு கேஸை போட்டு, இது ஸ்ரீ டிவியில் பல தடவை கௌதமனும் பேசியிருக்காரு இது சம்பந்தமாக. அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை நிறைந்த இவங்க தான் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, ஏய் மதவரியனே, ஏய் சங்கியே. இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸ்ஸையும் வளர்க்குற வேலையை தான் இவங்க செய்கிறாங்க.